இப்போ நாம செங்கோட்டையில இருக்க வரலாற்று சிறப்பு மிக்க முத்துசாமி பார்க் தாங்க வந்திருக்கோம். தென்காசி சுற்று வட்டாரத்துல இருக்க நிறைய பேருக்கு இந்த பூங்காவை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பூங்காக்கு எதுக்காண்டி முத்துசாமி பார்க் அப்படின்னு பேர் வச்சிருக்கான்னு யாருக்காவது தெரியுமா? அதை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். யார் இந்த முத்துசாமி, எதுக்கு அவரோட பேர்ல இந்த பார்க்கை வந்து கட்டியிருக்காங்க, இந்த பார்க்கு யாரால கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் நாம தெரிஞ்சுக்க போறோம். So welcome to Tenkasi three sixty வரலாற்று பேச்சு சீரீஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா நம்ம முத்துசாமி ஐயா வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையில இருக்க நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்க நம்ம திருவாங்கூர் சமஸ்தானத்தோட நல்ல ஒரு நெருங்கிய தொடர்புல இருந்தாங்க. நம்ம கொல்லத்துல இருந்து நம்ம செங்கோட்டைக்கு சாலை அமைக்கிற பணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துகளுக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு. சாலை அமைச்சதுக்கு அப்புறம் நிறைய தொழில்கள் வந்து இதன் மூலியமா இவங்க பண்ணாங்க. பெரிய நல்ல ஒரு தொழிலதிபராக விளங்குனாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மிட்டா மிட்டாசுதாரராகவும் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையை நகராட்சியா திருவாங்கூர் சமஸ்தானம் வந்து மாத்துனாங்க. அப்போ நம்ம செங்கோட்டையோட முதல் வந்து நகர்மன்ற தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துசாமி ஐயா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்துசாமி ஐயா வந்து இயற்கை எழுதினாங்க. அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட பையனான சுப்பிரமணியன் அப்படிங்கிறவங்க ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து இந்த பார்க் அமைக்கிறதுக்காண்டி நன்கொடையா கொடுத்துருக்காங்க. அவரோட பேர்ல முத்துசாமி பூம்பொழில் பூங்கா அப்படிங்கிற பேர்ல இந்த பார்க்கை வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த பூங்கால வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து அமைக்கப்பட்ட ஒரு பழைய வானொலி நிலையம் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. நம்ம தென்காசி சுற்று வட்டாரத்துல இந்த மாதிரி ஒரு பில்டிங்கை எங்கேயுமே பார்க்க முடியாது. அடுத்து பூங்கால நம்ம பார்க்க போறது இந்த பெரிய பெரிய ஒலிபெருக்கி தான். இப்போ வந்து இது வந்து வேலை செய்யல. அந்த அந்த டைம்ல முன்னாடி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஒலிபெருக்கி நல்லா சத்தம் கேட்கும். இதை அடிச்சிச்சுன்னா தூரத்துல இருக்க நிறைய கிராமங்களுக்கு சத்தம் கேட்கும். காலையில அஞ்சு மணி, ஒன்பது மணி, பன்னெண்டு மணி, நாலு மணி, மறுபடியும் நைட்டு எட்டு மணி, ஒன்பது மணி அந்த மாதிரி டைமுங்களில் வந்து இது அடிச்சிருக்கு. இப்போ அந்த ஒலிபெருக்கி வந்து அடிக்கிறது இல்லை. இந்த ஒலிபெருக்கியை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மெயினாக அந்த ஒலிபெருக்கி யாருக்கு பயன்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடுகளில் வேலை பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி டைம்ல எல்லாத்தையும் கடிகாரம் கையில் போடுற கடிகாரம்லாம் கிடைக்காது இல்லை இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த ஒலிபெருக்கியோட சத்தத்தை வச்சு மணி என்ன, எத்தனை மணி அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த காலத்துல அந்த சூரியனை வச்சு மணியை கணக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இந்த ஒலிபெருக்கி மணி எத்தனை மணி, இத்தனை மணிக்கு அலாரம் அடிக்கிறா, இத்தனை மணி ஆயிடுச்சு அப்படின்னு மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காண்டி இது பயன்பட்டிருக்கு. பூங்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டை மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா காலையிலேயே நிறைய பேர் இங்க வந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. வயது முதிர்ந்தவர்கள் நிறைய பேர் இங்க சுத்தி நடைப்பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகள் நிறைய பேர் ஸ்கேட்டிங், சிலம்பம், கிக் பாக்ஸிங் இந்த மாதிரி பயிற்சிகளும் இந்த இடத்துல மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இந்த இடத்துக்கு வந்தாலே கிடைக்குது. பூங்கா வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையில இருக்க மக்களுக்கு சிறந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமா அமைஞ்சிருக்குது. காலையிலையும் சாயங்காலத்திலையும் மக்கள் அவங்களோட டைமை இந்த இடத்துல வந்து யூஸ்ஃபுல்லா கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பூங்காக்கள் சுற்றி இருக்க எல்லா ஒவ்வொரு பெரிய ஊர்கள்லையும் கட்டாயம் அமைக்கணும். அப்பதான் மக்களுக்கு அது ரொம்ப வந்து ஒரு பயனுள்ளதா அமையும். இந்த மாதிரி வரலாற்று சார்ந்த சிறப்புள்ள இடங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம தென்காசி த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி தென்காசி வரலாற்றை சுற்றி அப்படிங்கிற சீரீஸ்ல நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.